வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு குற்ற வழக்கு தொடர்பு துறையில் வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. இந்த வேலைகளுக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சியானவர்கள் பாஸாக பாஸ் பண்ணவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கிடையாது. சில வேலைகளுக்கு இன்டர்வியூ, சில வேலைகளுக்கு வந்து ஸ்க்ரூட்டினிங் செய்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா வந்து நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் பதினைந்தாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் தரப்படுறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைகளுக்கு நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ அலுவலகத்தில் அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷனில் யாருக்கு இந்த கோட்டா வந்து ஒதுக்கியிருக்காங்க, எப்படி விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, எங்கே வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுவது, விண்ணப்பிப்பதற்கான விலாசம் என்ன போன்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது குற்ற வழக்கு தொடர்புத்துறை எந்த மாவட்டம்னா திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு. எப்போ வெளியாயிருக்குன்னு இருபத்தெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதாவது திருப்பூர் மாவட்ட குற்ற வழக்கு தொடர்பு துறையில் வந்து உதவி இயக்குநர் அலுவலகம் வந்து செயல்பட்டு வருது. அந்த அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வேலைகளுக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதாக குறிப்பிட்டிருக்காங்க. பணியிடம் மற்றும் உடுமலைப்பேட்டை, அதாவது ஒன்று வந்து இந்த உதவி இயக்குநர் அலுவலகத்திலையும், அது போக உடுமலைப்பேட்டை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் மொத்தம் வந்து இரண்டு காலியிடங்கள் வந்து இந்த இரண்டு அலுவலகத்தில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பதவியின் பேர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அலுவலக உதவியாளர், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா இரண்டு. இரண்டில் வந்து பொது பிரிவினருக்கு முன்னுரிமையும், இன்னொன்று வந்து எஸ்சி அருந்ததியர் அவங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலை ஒன்று, ஸ்டேஜ் ஒன்று வந்து ஸ்டார்டிங் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டிங்கன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு வந்து தருவாங்க. அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் நீங்கள் சம்பளம் வாங்கலாம். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிருக்கணும். இந்த வேலைகளுக்கு நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சப்மிட் பண்ண வேண்டிய கடைசி தேதி பதிமூணு ஒன்பது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவும் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து திருப்பூர் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா உதவி இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை, அறை எண் முந்நூற்றி பத்தொம்போது மற்றும் முந்நூற்றி இருபது, மூன்றாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பூர் அறுநூற்றி நான்கு. இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் சப்மிட் பண்ணலாம்.
இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட். இந்த ஃபார்மேட்டில் மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். நீங்களாவே வந்து ஒரு ஃபார்மேட் வந்து விண்ணப்பித்தீர்களானால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. குற்ற வழக்கு தொடர்புத்துறை அலுவலக உதவியாளர் பணிக்கான விண்ணப்ப படிவம். இங்கே வந்து உங்கள் post passport size photo, recent colour photo ஒட்டிக்கோங்க. உங்கள் பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், ஆண்களாக இருந்தால் தந்தை பெயர் குறிப்பிடுங்க. ஸ்கூல் சர்டிஃபிகேட் படி இங்கே டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் நோட் பண்ணணும். எந்த மதத்தை சேர்ந்தவர், ஆணா பெண்ணா அல்லது மூன்றாம் பாலினத்தவரா என்ன குறிப்பிடுங்க. ஜாதி, வகுப்பு மற்றும் உட்பிரிவு, உரிய சான்றிதழ். எல்லா சர்டிஃபிகேட் காப்பிலையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணணும். எல்லா காப்பியுமே எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களை செலக்ட் பண்ணிட்டா நேர்காணல் கடிதம் அனுப்புவாங்க. அப்போ மட்டும் நீங்கள் வந்து ஒரிஜினல்ஸ் வந்து கொண்டு போனால் போதும். அடுத்தது சர்டிஃபிகேட் என்ன படிச்சிருக்கீங்க அதுக்கு உண்டான சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும். முன்னுரிமை விவரம் ஆமுன்னா ஜென்ரல் பிரிவில் அந்த சர்டிஃபிகேட்டு, எஸ்சி அருந்ததியர்னா எஸ்சி அருந்ததியருக்கு உண்டான ஜாதி சான்றிதழ் வந்து சர்டிஃபிகேட் காப்பி நீங்கள் இணைக்கணும். கொரோனா தொற்றாலோ அல்லது இதர காரணங்களாலோ அப்பா அம்மா இருவரையும் வந்து இள இழந்த இளைஞர்கள் வந்து மகனா மகளோ வந்து நீங்கள் அந்த கோட்டாவில் விண்ணப்பித்திருக்கணும். அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும். அரசு பள்ளியில் பயின்ற நக தமிழ் மொழியில் தமிழ் மொழி பாடமாக எடுத்து பயின்றதுக்கான சான்றிதழ் பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட்டை இணைச்சா போதும். அடுத்தது போரில் உடல் தகுதி இழந்த முன்னாள் இராணுவத்தினர் அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி இணைக்கணும். போரில் மரணமடைந்த உடல் தகுதி இழந்த ஏதாவது அப்பா வந்து இராணுவத்திலிருந்து அவங்களுக்கு வந்து அடிபட்டு ஏதாவது உடல் ஊனமாக இருந்தால் அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்தது ஆதரவற்ற விதவைகள். அடுத்தது கலப்பு திருமண தம்பதியினர். தம்பதியர் ஒருவர் வந்து ஆதி திராவிடர் அல்லது பழங்குடி இன இனத்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க வந்து முன்னுரிமை தரப்படும். அடுத்தது முன்னாள் இராணுவத்தினர் அல்லது அவர்களது மனைவி, அவங்க ஒய்ஃபு அல்லது மகன் அல்லது திருமணமாகாத மகள் மற்றும் தற்போது பணியில் உள்ள இராணுவத்தினர் மனைவி அல்லது மகன் அல்லது திருமணமாகாத மகள் அவங்களுக்கு முன்னுரிமை தரப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் தமிழ் மொழி காவலர்களின் நேரடி வாரிசுதாரர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பர்மா, இலங்கை, கென்யா, உகாண்டா மற்றும் தான்சானியா நாடுகளிலிருந்து தாயகம் திரும்பிய இந்தியர்களுக்கு முன்னுரிமை தரப்படும். அரசின் திட்டங்களுக்கு நில ஆக்கிரமிப்பு நீங்கள் நிலம் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது மாற்றுத்திறனாளிகள். அடுத்தது மாநில அரசு பணியில் வந்து விடுவிக்கப்பட்டோர், அவங்க வாரிசு, மீட்கப்பட்ட கொத்தடிமைகள் அல்லது அவர்களது மகன் அல்லது திருமணமாகாத மகள் இருந்து அவங்க விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசின் கீழ் வரும் விழிப்பு விழிப்புண விழிப்பு பணி நிறுவனம் மற்றும் சீர்திருத்த பள்ளிகளில் உள்ள இல்ல இல்லவாசிகள், முன்னாள் இல்லவாசிகள் வந்து விண்ணப்பிக்கலாம். இரு மொழி பாடத்திட்டம் செயலாக்கத்தினால் பணியிழந்த இந்தி மற்றும் இதர மொழி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம்.
பிராந்திய அடிப்படையில் ஆறு மாதத்திற்கு மேல் பணிபுரிந்து பின்னர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து பிராந்திய ப படையில் பகுதி நேர பணியாளராக இருப்பவர் வந்து விண்ணப்பிக்கலாம். அவசர காலத்தில் வந்து பிராந்திய படை மற்றும் துணை விமானப்படையில் சேர்க்கப்பட்டு தொடர்ச்சியாக ஆறு மாதத்திற்கு மேல் பணிபுரிந்து பின்னர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட அவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். பணியிலிருந்து விடுவி விடுவிக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுவன பணியாளர்கள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரையில் குறைந்தது ஒரு வருட கா ஒரு வருட காலம் வந்து பணிபுரிந்த இளைஞர் சேவைப்படை தன்னார்வலர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்களும் திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவரான்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுட்டு என்ன மாவட்டம்னு குறிப்பிடுங்க. நிலையான முகவரி, உங்களோட மொபைல் நம்பர் குறிப்பிடுங்க. வேலை வாய்ப்பு பதிவு, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். பதிவு பண்ணியிருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. பதிவு பண்ணியிருந்தால் பதிவு எண்ணு, பதிவு நாலு, ரெனியூவல் டேட்டு நீங்கள் நோட் பண்ணுங்கள். இருப்பிட சான்றிதழுக்கான ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ரேஷன் கார்டு அதோட ஜெராக்ஸ் காப்பி எடுத்து நீங்கள் சர்டிஃபிகேட் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அட் இணைக்கணும். அடுத்தது தற்போது நீங்கள் ஏதாவது இந்த வேலைக்கு சேர்ந்து அதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. குறிப்பு வந்து நிறைய வந்து கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துட்டு நீங்கள் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு அஞ்சு நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். நேர்காணலும் போது நீங்கள் கொண்டு போக வேண்டியது விண்ணப்ப படிவு வந்து சரியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் கண்டிப்பாக, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ் வந்து கொண்டு போகணும் ஒரிஜினல்ஸை. மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம், சாதி, இருப்பிடம் மற்றும் இதர சான்றிதழ்கள் நகல்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்ஃப் அட்டஸ்ட், அதாவது சுய ஒப்பமிட்டு நீங்கள் விண்ணப்பத்துடன் அனுப்பணும். ஒரிஜினல்ஸ் அனுப்பாதீங்க, ஜெராக்ஸ் காப்பியில் நீங்களே வந்து ஒரு சைன் பண்ணி அனுப்பணும். பதிவு தபால் மூலம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஆர்டினரி போஸ்ட்டில் வந்து அனுப்பாதீங்க, அல்லது நேரில் வந்து நீங்கள் அலுவலகத்தில் சப்மிட் பண்ணலாம். சாரி, நேரில் வந்து நேரிலோ அல்லது அலுவலகத்தில் சப்மிட் பண்ணுற அப்ளிகேஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. பதிவு தபால் மூலம் மட்டுமே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து நான் தவறாக சொல்லியிருந்தேன், மன்னிக்கவும். அதாவது உதவி இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை, அறை எண் முந்நூற்றி பத்தொம்போது மற்றும் முந்நூற்றி இருபது, மூன்றாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பூர் அறுநூற்றி நான்கு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஒன்லி ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும்தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும். நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சப்மிட் பண்ணிங்கன்னா அது வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.